நான் உங்களை கோத்தாங்கம்மான்னு சொல்லுவேன்டா அப்படின்னு சொன்னா கை தட்டுறான்.
தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. இல்ல, அது ஒரு மோசமான முன்னுதாரணத்தை மறுக்கல
Kaliyamma Kaliyamma பிசுறுத Kaliyamma பிசுறுன்னு சொல்லுவோம், உசுறுன்னு சொல்லுவோம்டா அப்படின்னு சொல்றான், கை தட்டுறான். Kaliyamma அவன்னு சொன்னா கை தட்டுறான். அப்ப இவங்க பாருங்க எப்படி ஜோம்பி கூட்டம் மாதிரி இருக்காங்க. இவங்க சுயமரியாதை இல்லாம ஒரு கூட்டம் மாதிரி இருக்காங்க.
திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு Kaliyamma மேல அப்படியே பாசம். ஏய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? இது என் கட்சி.
அப்படிங்கிறீங்க.
இவன் வந்து ஒரு மனநோயாளி. உண்மை சொல்ல போனால் மனநோயாளிகள் அந்த மன ஆமாங்க மனநோயாளி உண்மையை பாதிக்க மனநோயாளி அப்படிங்கிறவங்க அதான் சொல்கிறேன் மனநோய் இல்லை.
மனநோயாளின்னு சொல்லுங்க. மனநோயாளிங்கிறது சரியா? இல்ல, மனநோயாளிங்கிறது சரியா? மனநோயாளிங்கிறது பொருத்தமா இருக்குமா?
நான் மனநோயாளி ஏன் சொல்கிறேன்னா, மனநோயால் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப உண்மையிலே அவங்கெல்லாம் நம்ம அவங்களாம் நம்ம ஆதரிக்கணும். நான் சீமானே அப்படி தான் பார்க்கணும்.
அதான் சேட்டை மயிர் தானே.
நம்ம நேசிக்கிற ஒரு தலைவர் இறந்து போயிட்டான்னா அந்த நாள் அன்னைக்கு நம்மளால் சாப்பிட முடியாது, தூக்கம் வராது, ஒரு தண்ணி கூட கொடுக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க ஒரு மனுஷன். நீ போய் ஒரு மனைவியோட போய் ஒன்றா இருக்கிற அப்படின்னா அப்போ இது என்ன என்னடா கொள்கை உங்களுக்கு?
சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. தலைவர் பிரபாகரன் இறந்த போது இவருக்கு உண்மையிலே உட்கார்ந்து அழுந்தாரா, இல்லாட்டி என் கூட குடும்பம் நடத்தினாரான்னு சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க. நான் நான் சத்தியம் பண்ணி சொல்றேன். நான் இன்னைக்கு இந்த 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 இன்டர்வியூல சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன். எங்க அம்மா மேல நான் நான் எங்க அம்மானா எனக்கு ரொம்ப உயிர், அவங்க மேல சொல்றேன். இல்ல எது மேல சத்தியம் பண்ணுமோ சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க தம்பி எல்லாம்.
ஒரு அங்க அது அது என்ன வேணாலும் சொல்லலாம், உங்கள் கேமரா கூட சொல்லலாம், நான் முதலமைச்சர்னு சொல்லலாம்.
ம் சரி.
அவர் ஆயிடுவாரா?
அவர் எப்படிங்க ஆக முடியும்?
அவர் ஆக முடியாது. அது மாதிரி தான் Seeman ஆக முடியாது.
என்னங்க சீமானும் கேமராமேன் ஒண்ணாங்க, என்னங்க பேசுறீங்க?
அதான் அதான் அண்ணாமலை எப்படி தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆக முடியாதோ,
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு Seeman அவர்களே என்று உங்களை சொல்ல வைக்கல, சொல்ல வப்போம்.
இல்லைங்க,
இவர் ஃபோன் எடுத்தா எதிர்த்தரப்புல இருக்க மற்றவங்களும் கோத்தாங்கம்மான்னு பேசுவாராம். இவர் ஒரு தலைவர், அரசியல் கட்சி தலைவராம். அரசியல் கட்சி எவனா விமர்சனம் பண்ணணும்னா கோத்தாங்கம்மான்னு தான் பேசுவானா. நீ யாரை பேசுற? அந்த அரசியல் கட்சி தலைவரை பேசல, அவங்க அம்மாவை பேசுற.
அதான் அதே அந்த மாதிரி
அதைத்தான். அப்புறம் நீ என்ன தலைவன், மயிறு தலைவன் நீ? நீ என்னடா நீ என்னடா தலைவன்?
இல்லப்பா நீங்க
அப்புறம்
என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதா இருக்கும்.
நீ சண்டாலும் சொன்ன மாதிரி வேற ஏதாவது சமுதாயத்தை வந்து நீ பேசிட முடியுமா தமிழ்நாட்டில்? பேசிட்டு இதே மாதிரி மேடை போட்டு நீ நடந்து போயிட முடியுமானால உன் வாயை உடைக்க மாட்டாங்க, உன் பல்ல உடைச்சிட மாட்டாங்க. நான் கேட்குறேங்க, ஏங்க என்ன சும்மா வன்முறை பண்றீங்க?
அது வேணா ம்
ஒரு சமுதாயத்தை திரும்ப திரும்ப சாதி பேரை சொல்லி இழிவுபடுத்தி நீ பேசிட்டு இருக்கிற,
சண்டாளன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி.
அவன்ற Kaliyamma வை அவளுக்கு அப்படின்ற ஆஹா சொ சொல்லியிருக்கானா இல்லையா?
நீங்க அதை ஒரு சர்ச்சையாக்குவீங்க உலக. தங்கை தங்கையில
Seeman Seeman அப்படி சொல்லியிருக்கானா, பேசியிருக்கானா இல்லையா?
பேசியிருக்கேன்.
அவன் பேசியிருக்கிறான். அந்த பொறுக்கி மட்டும் தான் பேசியிருக்கான். பொறுக்கி மாதிரி தான் அவன் இவன் பேசியிருக்கான்.
நீங்களும் ஒருமையில பேச சரியா?
ஏங்க ஒரு பெண்ணை, ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு எளிமையான குடும்பத்துல வந்த ஒரு பெண்ணை அவ இவன் பேசியிருக்கான், பிசுறுன்னு பேசியிருக்கான். நீ அவனை கேட்காம நான் ஒருமையில பேசுறேன் ஒருமையில பேசுறேன், இந்த பொறுக்கி பையில வந்து கொஞ்சம் வாங்கல. அப்புறம்
ஏன்டா புடிங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த இந்த எழுதி Kaliyamma Kaliyamma ன்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் Karunsattai வலையொலியின் நிறுவனர் திரு Maniyamuthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மறுபடியும் பார்த்துருப்பீங்க, சீமானுடைய பேச்சுவார்த்தை ஆடியோ என்பது ஒரு பக்கம் சர்ச்சையான கூட அவர் பேசுவதே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சர்ச்சையாகி கொடுக்கிறது.
ம் ம்
மூன்றாவது முறையாக குறிப்பாக கலைஞர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவர் மீண்டும் பாடியிருக்கிறார். குறிப்பாக சண்டாள வார்த்தையும் பயன்படுத்தியிருக்கிறார். நீதிமன்றம் கூட அதை கண்டித்தது. மீண்டும் மீண்டும் பாடுகிறார். எப்படி பார்க்குறீங்க?
உங்கள் சேனலில் நான் கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட முறை சீமானை பற்றி பேசியிருக்கேன். அப்படி பேச தொடங்கும் போது எல்லாமே நான் என்ன சொல்லுவேன்னா, சீமான் ஒரு பொறுக்கி பையன் அப்படின்னு தான் நான் தொடங்குவேன். அப்போ நீங்கள் இடைமறிச்சு என்ன சொல்லுவீங்கன்னா, அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவருங்க, அவரை போய் பொறுக்கி பையன் நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்பீங்க.
இப்பயும் நான் இடம் இருக்கேன், ஏன் கேளுங்க.
ஆ ம்
அவர் பேசுவதை நாங்கள் ஆதரிக்கவில்லை, ஒரு ஊடகமாக அதை ஆதரிக்கலை, அதை வன்மையாக கண்டிக்கிறோம் உங்க தரப்புல இருந்தேன்.
ம் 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 ம்
ஆனால் நாமும் அதை திரும்ப பயன்படுத்துறதுக்கு இல்லையா, அது சிக்கலாயிருமேன்றக்காக சொல்றேன்.
ம் அதுதான் அதுதான் நான் சொல்ல வரேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், அவனை பொறுக்கி பையன் சீமான்னு சொல்கிறேன்.
ஆ
அவன் ஒரு பொறுக்கி பையன், பொறுக்கி கும்பலின் தலைவன் சீமான் பொறுக்கித்தனமாக பேசியிருக்கிறான்.
மறுபடியுமா சார்?
அவன் பொறுக்கித்தனமாக தான் பேசுவான். அதனால தான் அவனை பொறுக்கி பையன் பொறுக்கி பையன் நான் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கங்க.
எத்தனை போய்
ஆனால் இன்னைக்கு இத்தனை நாளாக இல்லைங்க அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவருங்க அப்படின்னு உங்களை போன்ற பல ஊடகங்கள் சொன்னீங்கல்ல, இல்லைங்க அவன் பொறுக்கி பையதாங்க அப்படின்னு உங்கள் வாயாலே சொல்லலை. ஆனால் நீங்கள் மனசில் நினச்சிருப்பீங்க. இப்போ பல ஊடகங்களில் வந்து நீங்கள் ஏற்கலை, அவர் பேசுறத நீங்கள் ஒன்றும் ஏற்கணும்னு அவசியம் கிடையாது.
இல்லை, அதை ஏற்கலை. ம்
ஆனால் அவன் பொறுக்கி மாதிரி தானே பேசுகிறான், அப்போ அவன் பொறுக்கி பையதான். அப்போ நான் சொன்ன கருத்து சரியான கருத்து, சரியா? நான் இப்போ ஒரு மூணு வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன், இவன் பொறுக்கி பையங்க பொறுக்கி பையன்னு. அது இன்னைக்கு உண்மையாகி போச்சு. சரி, இப்போ இந்த பொறுக்கி பையன் வந்து ஒரு நேற்று ஒரு மேடையில் பேசியிருக்கான். இந்த மேடை போட்டு பேச வேண்டிய அவசியம் எதுக்கு வந்து தெரியுமா உங்களுக்கு? வேற ஒன்றும் கிடையாது.
ம் ம்
இந்த ஆடியோக்கெல்லாம் தொடர்ந்து வந்துச்சு இல்லையா, அந்த சாட்டை துரைமுருகன் அப்படின்னு அந்த அந்த பொறுக்கி பைய வெளியிட்ட அந்த ஆடியோ மூலமாக சீமானோட இமேஜ் ஒட்டு மொத்தமாக டேமேஜ் ஆகி போச்சு.
ஆமாம் சரி.
யாரெல்லாம் சீமானை கொண்டாடினாங்களோ, அண்ணன் சீமான் பயங்கரமாக பேசுகிறாருப்பா, அவரோட வீடியோ பார்த்தாலே வந்து புல்லரிக்குதுப்பா அப்படின்னு சொன்ன நபரெல்லாம் இந்த ஆடியோ கேட்டுட்டே என்னடா அப்படி தரங்கட்ட மனுஷனா இருக்கான், இவனெல்லாம் ஒரு தலைவனாடா அப்படின்னு காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப குறிப்பாக தம்பிகளுக்கு ஒரு மாதிரி கோபமாகி போச்சு. அப்போ இந்த தம்பிகள் எல்லாம் எப்படி சரி கட்டுறதுன்னு கேட்டால், அவங்கள சரி கட்டுறதுக்கு ஒரே வழி கலைஞரை திட்டணும். கலைஞரை திட்டி பாட்டு பாடிட்டா இவங்கெல்லாம் பழைய வழி சீமான புகழ ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாம், அது நடந்திருக்கு இப்போ.
அதை தான் சொல்கிறேன், அதுக்காக போடப்பட்ட அந்த கூட்டம் தான். இந்த ஆடியோவால் உடைஞ்சு போன அந்த இமேஜ் இருக்குல்ல, அதை மறுபடியும் ஒட்ட வைக்கிறதுக்காக போடப்பட்ட கூட்டம் தான் இந்த கூட்டம். அந்த கூட்டத்தில் தான் அப்படி பேசிக்கிறான், இப்படி பொறுக்கித்தனம் பேசியிருக்கான். அதில் ரொம்ப முக்கியமான விஷயமா நீங்கள் எதை பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, திரும்பவும் Kaliyamma பற்றி பேசினது.
இல்லை, அதுதான் திரும்ப கேட்குறேன். நீங்கள் இப்போ ஆடியோனால டேமேஜ் ஆகி போச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, பொதுவெளி டேமேஜ் ஆகி போச்சு, தம்பியிலே கூட கோபமாக இருக்கான்னு சொன்னீங்க.
ம் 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 ம்
ஆனால் அதில் விஷயத்தை பத்தி அவர் என்ன சொல்றாருனாக்கா, Kaliyamma சொன்னது ஆடியோவுக்கும் பதில் சொல்லிருக்காருல்ல, நான் பிசுறுனுவேன், அடுத்து என் உசுறுனுவேன், அதை கேட்க நீங்கள் யாரா மசுருங்கிறாரு.
ம் ம் நீ உசுருன்னு சொல்லு பிசுருன்னு சொல்லு, நாங்கள் என்ன கேட்குறோம்னா, உன் கட்சியில அந்த பெண் ஒரு மாநில பொறுப்புல இருக்கிறாங்க, அவங்க ஒரு கேண்டிடேட்டா நிப்பாட்டப்படுறாங்க.
ம்
அவங்க கேண்டிடேட்டா நிப்பாட்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு யார் ஓட்டு போடுவா? உன் கட்சிக்காரர் மட்டும் ஓட்டு போடுறானா? பொதுமக்கள் ஓட்டு போடுறாங்கல்ல. பொதுமக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்க? ஒரு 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 வேட்பாளருக்கு ஓட்டு போடுறாங்க. அப்போ அந்த வேட்பாளருக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய யாரு கடமை? உன் கடமை தானே. அந்த அம்மா வந்து உன் மனைவியா? இல்லை இல்லை. உன் தங்கச்சியா? உன் அக்காவா? அவன்ற அவன்ற Kaliyamma வை அவளுக்கு அப்படின்ற ஆஹா சொல்லியிருக்கானா இல்லையா?
நீங்க அதை ஒரு சர்ச்சையாக்குவீங்க இருக்குங்க. தங்கை தங்கையில
Seeman Seeman அப்படி சொல்லியிருக்கானா? பேசியிருக்கானா இல்லையா?
பேசியிருக்கேன்.
அவன் பேசியிருக்கிறான். அந்த பொறுக்கி மட்டும் தான் பேசியிருக்கான். பொறுக்கி மாதிரி தான் அவன் பேசியிருக்கான்.
நீங்களும் ஒருமையில பேச சரியா?
ஏங்க, ஒரு பெண்ணை, ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு எளிமையான குடும்பத்திலிருந்து வந்த ஒரு பெண்ணை அவ இவன் பேசியிருக்கான், பிசுறுன்னு பேசியிருக்கான். நீ அவனை கேட்காம நான் ஒருமையில பேசுறேன் ஒருமையில பேசுறேன். இந்த பொறுக்கி பையில வந்து கொஞ்சம் வாங்கல, அப்புறம் பொறுக்கி பை மாதிரி பேசிட்டு இருக்கான், அவனை ஒருமையில பேசுறேன்னு சொல்றீங்க. எங்க மேடை போட்டு ஒரு பெண்ணை அவன் பேசுறான், நீங்க அதை கண்டிக்காம இவனை இவனை ஓ அவன் சொன்னது எனக்கு கெட்டு போச்சு, இவனை ஆயிரம் முறை அவன் என்ன சொல்லுவான், பொறுக்கி பெண்ணு சொல்லுவான்.
இல்ல கேட்கல, கெடுக்கல, அது அவர் பேசுவதை ஏற்கல.
அப்ப நீங்க என்ன கேட்கணும்னா, ஏப்பா Kaliyamma என்கிற ஒரு பெண்ணை, ஒரு எளிய குடும்ப பெண்ணில் வந்த ஒரு மீனவ சமுதாயத்தில் பிறந்த ஒரு பெண்ணை அவ இவன் மேடை போட்டு பேசுறியே, மொத பிசுறுன்னு சொன்னியே, இப்ப அவன் சொல்றியே, நீ எல்லாம் ஒரு தலைவனாடான்னு அவன் நாக்க புடுங்குற மாதிரி மீடியாக்கள் கேள்வி கேட்கணும். அதை விட்டுவிட்டு அவனை ஒருமையில பேசாத இந்த விளக்கண்ணைக்கு அப்புறம் மரியாதை கொடுத்தவர் பேசுவாங்களா? எங்க பெண்களை மேடையில பெண்களை உட்கார வச்சுக்கிட்டு கோத்தாங்கொம்மான்னு தான் பேசுவேன்னு சொல்லி சொல்றான். இவன்லாம் ஒரு தலைவனாங்க. இதுக்கு வெக்கம் இல்லாம கை தட்டுறாங்க ஒரு பொறுக்கி பயலுக. இதெல்லாம் நீங்க எப்படி வந்து நீங்க மீடியாக்கெல்லாம் திரும்ப திரும்ப வந்து அவரை பேச, ஏங்க எந்த ஒரு மீடியாவாது எந்த ஒரு மீடியாவாது எந்த ஒரு மீடியாவாது சீமானை கேள்வி கேட்கிற எந்த ஒரு மீடியாவது நேர்மையா கேள்வி கேட்கிறீங்களா?
இல்ல அதுவே இந்த வளர்ப்பு இல்ல நான் அதை கோக்கல. அவர் ம்
இவ்வளவு ஆடியோ வந்திருக்குதுல்ல, இந்த ஆடியோவில் உங்க கட்சியை சேர்ந்த ஒரு மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய வேட்பாளர் ரெண்டு முறை ரெண்டு வந்து ஒரு மீனவ சமுதாயத்தை, ஏன் நான் மீனவன் சொல்றேன்னா நீ தான் சொல்ற, ஒவ்வொரு முறையும் அவ மீனவ குடும்பத்திலிருந்து வந்த பெண், எளிய பின்னணியிலிருந்து வந்த பெண் அப்படின்னு சொல்றேன்ல. அப்ப அந்த மீனவ சமூகத்திலிருந்து வந்த பெண் அப்படின்னா அந்த சமூகத்துக்கான அடையாளம் தானே. அப்படி அந்த சமூகத்தை இழிவுபடுத்துறியா அவன் சொல்லி திரும்ப மறுபடியும் வந்து நான் அப்படிதான் பேசுறேன்னு சண்டாளன்னு பாட்டு பாடுறேன். சண்டாளன் என்பது ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை குறிக்கும் சொல்லி நீதிமன்றமே கண்டிச்சிருக்குது. நீ பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்க.
இவர் படத்துல வச்சது இவர் தெரியும்ன்றாரே, முன்னே தெரியுதே அவருக்கு.
நீ உன் ஆமா முன்னே தெரியும், உன் படத்தை தம்பி படத்துல வந்துச்சு, அதுக்கடுத்து வந்துச்சு எல்லாம் சொல்லி சொல்ற, இனிமே நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிருக்க.
ம்
அவன் மறுபடியும் இதை பாட்டா பாடுற அப்படின்னா உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். நீ சண்டாளன்னு சொன்ன மாதிரி வேற ஏதாவது சமுதாயத்தை வந்து நீ பேசிட முடியுமா தமிழ்நாட்டுல? பேசிட்டு இதே மாதிரி மேடை போட்டு நீ நடந்து போயிட முடியுமானால உன் வாயை உடைக்க மாட்டாங்க, உன் பல்ல உடைச்சிட மாட்டாங்க. நான் கேட்கறேங்க, ஏங்க என்ன சும்மா வன்முறை பண்றீங்க?
அது வேணும்.
ஒரு சமுதாயத்தை திரும்ப திரும்ப சாதி பேரை சொல்லி இழிவுபடுத்தி நீ பேசிட்டு இருக்கிற. இது போல தமிழ்நாட்டுல வேற எந்த ஒரு சமூகத்தையாவது சீமானால அப்படி பேச முடியுமா? நான் கேட்கிறேன். நீ தென் மாவட்டத்தில் கூடிய எல்லா சமூகத்தையும் எடுத்துக்கங்க, ஏதோ ஒரு ஜாதி, அதே போல மேற்கு மண்டலம், இந்த பக்கம் வட மாவட்டம், பேசு, ஜாதி சொல்லி பேசு. நீ மேடை போட்டு பேசிட்டு உன்னால போயிட முடியுமா?
இல்ல அவர் எதுக்கு அதை பேசணும்னு இருக்குல்ல.
உன்னால போயிட முடியுமா? இவனால போயிட முடியுமா? அந்த மேடை விட்டு இறங்கி போயிட முடியுமா? வாயை உடைச்சிட மாட்டாங்க, பல்ல உடைச்சிட மாட்டாங்க.
இல்ல அவர் எதுக்கு அதை பேசணும்னு ஒண்ணு இருக்கும்.
ஏன் பேசுறான் அப்படின்னா அவனுக்கு இயல்பாவே அந்த கீழ்த்தரமான புத்தி இருக்குது.
என்ன புத்தி
அதனாலதான் ஒரு எளிய பின்னணியில் வந்த Kaliyamma வந்து இவன் வெளியே படுத்தி பேசுறான். உன் மனைவி அவன் பேசுறியா நீ எங்கேயாவது?
ஐயா, உள்கட்சி விவகாரம்ன்றாங்களே.
உன் மனைவி எங்கேயாவது அவன் பேசுறியா? கைவழி பேசுறீங்க? மூத்த அந்நியார் என்ன சொல்ற? பெங்களூர்காரின்னு சொல்லாதுன்னு சொல்ற. அதுல அவனுக்கு கோவம் வருது பட்டுக்குது.
அப்போ Kaliyamma யாரோ பத்த புள்ள அப்படின்னு பேசுவேன். நீ பேசுனா அப்ப நான் கேட்கத்தாண்டா செய்வேன். விளக்கண்ண இன்னைக்கு பேசுற புடுங்கியில் அப்படின்னு சொல்ற. ஏட்டா புடுங்கி நீ யோக்கியனா தான் மரியாதை கொடுத்து பேசுறா. ஏங்க நான் என்ன கேக்குறேன்னா, தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி இருக்கு. திமுக, அதிமுக, காங்கிரஸ், மதிமுக, இன்னைக்கு பாஜக, எல்லா கட்சியும் எடுத்துங்க. பாஜக விட்டு தொலைங்க, அதுக்கு இதுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது, இவனுக்கு அவனுக்கு வித்தியாசம் கிடையாது. ஆனா எந்த கட்சி தலைவர் அது இப்படி மேடை போட்டு ஒரு பெண்ணை அவவன் பேசுறது, நான் வந்து அப்படித்தான் பிசுறுன்னு சொல்லுவேன்னு சொல்றது, யாராவது பேசி பார்த்துருக்கீங்களா? நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல அவரு இந்த இடத்து இல்ல அவரு ஒரு கோபத்தில் வெளிப்பாடான பேசுறாருன்னு தெரியல.
நான் என்ன சொல்றேன், எது எது கோபம்?
என்ன இருங்க சொல்றேன். அவர் என்ன சொன்னாருன்னா, டேய் என் மொபைல் எடுத்து பாடுறா, உங்களை பூராவே நான் ஓத்தவங்கன்னு திட்டிருப்பேன்றாருல.
அதை தான் சொல்றேன். ஏங்க அதைத்தாங்க நான் சொன்னேன், நான் தொடக்கத்துல சொன்னேன், இவனை பொறுக்கி பையன் நான் ஏன் சொல்றேன்னா, இவன் பொறுக்கி பையங்க அப்படின்னு சொல்றேன். இப்போ உங்களுக்கு புரியுது, அவனே பொறுக்கின்னு ஒத்துக்கிறான். இவர் போன் எடுத்தா எதிர்த்தரப்புல இருக்க மற்றவங்களும் கோத்தாங்கம்மான்னு பேசுவாராம்.
இல்லைங்க,
இவர் ஒரு தலைவர், அரசியல் கட்சி தலைவராம். அரசியல் கட்சி எவனா விமர்சனம் பண்ணணும்னா கோத்தாங்கம்மான்னு தான் பேசுவானா. நீ யாரை பேசுற? அந்த அரசியல் கட்சி தலைவரை பேசல, அவங்க அம்மாவை பேசுற.
அதான் அதே அந்த மாதிரி
அதைத்தான். அப்புறம் நீ என்ன தலைவன், மயிறு தலைவன் நீ? நீ என்னடா நீ என்னடா தலைவன் அப்புறம்?
இல்லப்பா நீங்க இல்ல இல்ல என்ன
டேய் நான் நீ என்னடா தலைவன் கேட்கிறேன். நீ நீ Seeman, நீ ஒரு தலைவனாடா? வெக்கங்கட்ட நாயை, நீ தலைவனாடா?
இல்ல இப்படி இல்ல இப்படி பேசுவது இல்ல நாங்க அவர் அவர் பேசுறாருல்ல.
நீ தலைவனா இருக்கு உனக்கு யோக்கியதை இருக்காடா? அடை, நீ தலைவனா இருக்கிறதுக்கு உனக்கு யோக்கியதை இருக்காடா? மானங்கட்ட பொறுக்கி பையில Seeman அப்படின்னு நான் கேட்கிறேன்.
ஏங்க இருங்க, நீங்க இப்படி விட்டா நீங்களும் பேசிட்டு அப்புறம் என்னங்க அர்த்தம்ன்றேன்.
ஆமாங்க, நீ என்ன கோத்தாங்கம்மான்னு பேசுவேன்னு சொல்ற?
ஏங்க அவன் தான் பேச தப்பு தாங்க, நீங்களும் தொடர்ந்து சரியான்றேன்.
ஏங்க அவன் பே துரைமுருகன் ஆடி அவனை கூப்பிட்டு கேளுங்க.
இருக்கட்டுங்க, பொது வெளியில மேடையில பேசுறது தான்.
அவன் அவனை கூப்பிட்டு கேட்டீங்களா? உங்களால கேட்க முடியுதா? இப்ப என்கிட்ட எங்க நான் ஒரு ஊர் Karunsattai படை அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்துறேன்.
அந்த ஆளு நான் இப்படியே சொல்றேங்க, அவர் பேசுனதுல தப்புன்னு வச்சுக்கோ.
என்னை கூப்பிட்டு வச்சு Seeman இப்படி பேசிட்டாரே, அவரை நீங்க உரிமையில பேசாம என்கிட்ட கேட்குறீங்களே. அவன் டெய்லி ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காது, புதுப்படம் வர்ற மாதிரி டெய்லி ஆடியோல பேசுறாங்க, பச்சை பச்சையா பேசுறாங்க. அவனை எவனா கூப்பிட்டு நீ கேளுங்க, ஏப்பா அவன் தலைவர் வந்து நியாயம் சொல்ல வேற, கேட்கறது வேற இல்லைங்க.
அது நியாயம்னு கேட்க, நான் நியாயம் சொல்லலை இல்ல, அது தப்பு தான்றோம்.
நீ எங்க போய் கேளுங்க, ஏன் அங்கெல்லாம் கொதிக்க மாட்டீங்க, இங்க மட்டும் ஒரு ரத்த கொதிப்பு வருது?
ஏங்க நாங்க இப்படி பேசியே எங்க மீடியாவுக்கு அவன் வரமாட்டான், நம்ம நாங்க நாங்களும் ஏதோ திமுக சொம்புன்னு பேசிட்டு இருக்காங்க, அதனாலதான் சொல்றேன்.
அதான் அதை அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா வந்து அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு போயிடுவாங்க. இல்ல டிபேட்டு கூப்பிடுங்க, எவனையாவது அவங்க கட்சியில கூப்பிடுங்க, நான் வர்றேன்,
உங்க முன்னாடி சொல்றேன், வந்தா நாங்க தயாரா தான் இருக்கிறோம்.
கூப்பிடுங்க. ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, நான் நான் நாகரிகத்தை இங்க பாருங்க, நாகரிகத்தை நம்ம தொடர்ந்து நாகரிகமா பேசு பேசுன்னு சொல்றோம்.
நீங்க வரணும்ல. நாம என்னன்னா நாகரிகத்தை கற்றுக்கொண்டு எடுக்க இருக்கும்போது
அப்போல்லாம் நாகரிகமா நான் பேச மாட்டேன், உன்னை கோத்தாங்கம்மன் தான் பேசுவேன்னு திரும்ப திரும்ப சொன்னானா அப்போ அவனை பொறுக்கி பையன் மாதிரி தான் டீல் பண்ணணும். நீங்க அவங்ககிட்ட போய் அண்ணன் அவர்களே, Seeman அவர்களே, அண்ணன் Seeman அவர்களே, அவன் மூன்றாவது வேணா மண்ணாங்கட்டி கட்சி.
என்ன மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கு, ஏதோ ஒரு அரசியல் தலைவரா ஒரு உருவெடுத்து வராரு.
ஏங்க அவன் நீங்க ஒண்ணு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நீங்க பாருங்க, இந்த பொறுக்கி பையில் இருக்க இடம் தெரியாம போயிடுவான். நீங்க எழுதி வச்சுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் சொல்லியிருக்கான் தம்பி எல்லாம்.
ஒரு அங்க அது அது என்ன வேணாலும் சொல்லலாம், உங்க கேமரா வேணா சொல்லலாம், நான் முதலமைச்சர்னு சொல்லலாம்.
ம் சரி,
அவர் ஆயிடுவாரா?
அவர் எப்படிங்க ஆக முடியும்?
அவர் ஆக முடியாது. அது மாதிரி தான் Seeman ஆக முடியாது.
என்னங்க Seeman உம் கேமராமேன் ஒண்ணாங்க, என்னங்க பேசுறீங்க?
அதான் அதான் அண்ணாமலை எப்படி தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆக முடியாதோ, அண்ணாமலை எப்படி எந்த ஒரு சட்டமன்ற தேர்தலிலும் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாதோ, அண்ணாமலை எப்படி எந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாதோ, அதே மாதிரி Seeman உம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு தொகுதியிலும் சட்டமன்றத்திலும் வெற்றி பெற முடியாது, எந்த ஒரு நாடாளுமன்றத்திலும் வெற்றி பெற முடியாது, கவுன்சிலாக கூட ஆக முடியாது.
கவுன்சிலர்ஸ் பேசலாம்.
உன் ஊர்ல நீ கவுன்சிலர் கூட ஆக முடியாது சொல்றேன்.
ஒரு நாட்டையே அடைய துணிகிற எனக்கு
அது எல்லாம் சொல்லிக்கலாங்க, எல்லாம் சொல்லிக்கலாம்.
அப்படின்னு சொல்றாருல்ல, சில லட்சம் இளைஞர்கள் ஃபாலோ பண்றாங்கல்ல.
நாட்டை அடைய துடிக்கன்னு சொல்லி சொல்லலாம். நீ நீ நாட்டை அடைய துடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ என்ன எதை அடைய துடிப்பேன்னு எங்களுக்கு தெரியும், சரியா? இந்தா அந்நியார் வந்திருக்காங்க, மூத்த அந்நியார், நாக்கப்புடுங்கிற மாதிரி செருப்பு இருக்குல்ல, செருப்பு பிஞ்சு செருப்பை அடிச்ச மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன்டா என் பேரை எதுக்குடா நீ பயன்படுத்துற?
நேற்று ரொம்ப கடுமையா பேசியிருக்காங்க.
பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் Vijayalakshmi வச்சு பேச விட்டான்னு என்ன ஏன்டா சொல்ற, என்னை திமுகவோட பேச வைக்குது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நான் தான் அவங்களோட குடும்பம் நடத்தினேன்.
இல்ல அவங்களும் கொஞ்சம் தடிப்பான வார்த்தையில பயன்படுத்துறாங்க, கேமகன் சொல்றாங்க.
அவங்க பேச தான் செய்வாங்க. சம்மந்தமே இல்லாமல் நீ சம்மந்தமே இல்லாமல் அவங்க பெண்மணி தான், அவங்க பெண்மணின்னு பேசும்போது ஒன்று தெரியலையா?
இல்ல அவங்க ஒரு பெண்மணி இல்ல பேசுறது தப்பு இல்ல,
பதினஞ்சு வருஷம் ஒருத்தியை கூட்டியாந்து என்னை வந்து ஒரு பொம்பளையை கூட்டியாந்து கூட்டியாந்து அரசியல் பண்ணி யார் அரசியல் பண்ணுறது? அந்த பொம்பளையோட சேர்ந்து வாழ்ந்து நீ யா அப்புறம் நான் அசிங்கம் கேட்டுவிட்டேன், அவங்கள வந்து இழிவுபடுத்தணும் கூடாதுன்னு பேசாமல் போகிறேன். தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் பிரபாகரன் சொல்லிவிட்டு பிரபாகரன் இறந்த செய்தி வந்த அன்னைக்கு நீ அவங்களோட ஒன்றா இருந்திருக்க அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய பொறுக்கி போயிடா இருப்ப? நீ என்ன அப்புறம் தமிழ் தேசியம் பேசுற, நீ என்ன பிரபாகரன் பேசுற?
அது குற்றச்சாட்டு தானேங்க.
ஏங்க நீ மதிக்கிற நீ மதிக்கிற என்ன குற்றச்சாட்டு? சம்மந்தப்பட்ட நபரை ஒத்துக்கிறாங்க. குற்றச்சாட்டுனா எவனோ ஒருத்தர் மூணா ஒருத்தன் சொல்றாங்க குற்றச்சாட்டு. சம்மந்தப்பட்ட நபர் அவங்க ரெண்டு பேர் தான் அந்த இடத்துல, Seeman Vijayalakshmi தான். Vijayalakshmi ஆமான்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, பிரபாகரன் இறந்த அன்னைக்கு இவர் என்னோட இருந்தாரு, அறையில இருந்தாரு. இன்னும் நான் பச்சையா சொன்னா நல்லா இருக்காது, அந்த வார்த்தையில பயன்படுத்த வேணாம் அப்படின்னு நினைக்கிறோம். அது வந்து அவங்க இவனை தான் பொறுக்கி போய் அவங்க நல்ல மனுஷி, அவங்களை இழிவுபடுத்தக்கூடாது அப்படின்னு நான் பாக்குறேன்.
சரி, இப்ப தொடர்ந்து இப்படி போய்கிட்டு இருந்தா
அப்படி இருந்துக்கிட்டு நீ வந்து நான் வெளியில வந்து பிரபாகரனின் பிள்ளைன்னு யாரை ஏமாத்துறாங்க? ஒரு தலைவன் செத்து போயிட்டான், நீ நாங்கள் வந்து பிரபாகரன் தான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்ற, அவர் கொள்கையில வந்தவன்ற, அப்படிப்பட்ட தலைவர் செத்து போயிட்டான்னு சொன்னா நீ உனக்கு எப்படி தூக்கம் வரும்? ஒரு மனுஷன் தூக்கம் வருமா? ஒரு மனுஷன் சாப்பிட முடியுமா? நம்ம நேசிக்கிற ஒரு தலைவர் இறந்து போயிட்டான்னா அந்த நாள் அன்னைக்கு நம்மளால் சாப்பிட முடியாது, தூக்கம் வராது, ஒரு தண்ணி கூட கொடுக்க முடியாது. அப்படி இருக்கிறவன் தாங்க ஒரு மனுஷன். நீ போய் ஒரு மனைவியோட போய் ஒன்றா இருக்கிற அப்படின்னா அப்போ இது என்ன கொள்கை உங்களுக்கு? இன்னமும் வெக்கம் இல்லாமல் சில பேர் வந்து நாங்கள் வந்து பிரபாகரனை ஆதரிக்கிறோம், சீமானை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க சில கிறுக்கு பயல். அவங்க என்ன சொல்றது? இன்னும் ஈழத்தோட சில பேர் அறியாமல் சில அப்பாவியாக இருக்கக்கூடிய சில ஈழத்தோட இன்னமும் சீமானை நம்பிட்டு இருக்காங்க. இது யா நீ தெரிஞ்சுங்க.
இல்ல இப்ப இந்த மாதிரியான இப்ப குறிப்பாக முன்னாள் முதல்வர் கலைஞர் வந்து பேசுனது, சண்டாளங்க பேசுனது மறுபடியும் தெரியாதா? திரும்ப திரும்ப ஆஹ் ஏன் அது தொடருது இல்ல?
இல்லை எல்லாம் தெரியுங்க. கலைஞரை பற்றி ஏன் பேசுறாருன்னா ஒரே ஒரு விஷயம்தான். என்ன கேட்குறேன்னா, ஒரு திரும்ப திரும்ப கலைஞரை பற்றி பேசுவதற்கான ஒரே காரணம், இப்போ பழைய திமுகன்னு ஒன்று இருக்கும்.
ம்
அந்த கால திமுகலாம் சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. சில நேரங்களில் ஒருத்தன் அன்பா பேசினா அன்பா பேசுவாங்க, வம்பா பேசினா வம்பா பதில் சொல்லுவாங்க. இப்போ அப்படி இருக்க ஆட்கள் வந்து வேணாம், ஒரு நாகரிகமாக போகணும்னு சில பேர் இருக்காங்க. அது வந்து Seeman தெரியுது. இப்போ நீங்கள் முன்பெல்லாம் வந்து கலைஞரை பேசிட்டு Seeman மாதிரி ஆட்கள் நடமாட நடமாட முடியாது. இப்போ இவங்கன்னா ஒரு நாகரிகமாக போகணும், நாகரிகமாக அதான் ஏங்க அது எப்படி சரியில்லையோ அதே போல் இவர் பேசுவதும் சரியில்லை.
இல்ல அது சரியும் அல்ல இல்ல.
அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே,
அப்போ இவர் ஏன் திரும்ப திரும்ப பேசுகிறாருன்னா அவங்கள தூண்டி விடுவது. நான் இப்படிலாம் பேசுவேன், ஆமாம் இப்படிலாம் திரும்ப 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 கலைஞர், இங்கே அதுக்கும் கலைஞர் செத்து போய் எத்தனை வருஷம் ஆச்சு?
வன்முறைக்கு அவரா தூண்டுறாரு.
நீ முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பேசுறனா கூட ஒரு ஓகே சரி, அவர் இப்போ ஆட்சியில் இருக்காரு, முதலமைச்சராக இருக்கார் மூணு ஆண்டுகளா, அவரை நீ விமர்சனம் வைக்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம்.
அவசியம்.
சம்பந்தமே இல்லாமல் கலைஞரை போய் நீ தொடர்ந்து விமர்சனம் பண்ணுறியே, உன் கூட்டத்தில் பேசுறியே, உன் கூட்டத்துக்கும் கலைஞருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அப்போ நீ தொடர்ந்து கலைஞரை ஏன் இழிவுபடுத்தி பேசுகிற, கொச்சைப்படுத்தி பேசுகிற அப்படின்னா திமுக காரங்களுக்கு கோவம் வரணும். இது மூலமாக திமுக மே இவங்க மேலே வழக்கு போடணும், புகார் கொடுப்பாங்க காவல்துறையில், வழக்கு பதிவு செய்யப்படும், எப்படியாவது Seeman ஐ கைது பண்ணுவாங்க.
ம்
அந்த கைது மூலம் பழையபடி இவர் பிரபலமாகலாம், எல்லா பக்கம் பட்டி தொட்டி எங்கும் Seeman போய் சேரலாம் அப்படிங்கிற ஒரு கேவலமான புத்தி. அல்லது நம்ம தொடர்ந்து திமுகவை பற்றி பேசிட்டே இருந்தா, கலைஞரை பற்றி பேசிட்டு இருந்தா யாராவது ஒரு தொண்டர் உணர்ச்சி வசப்பட்டு Seeman ஐ தாக்க வருவாங்க, அதன் மூலம் பிரபலமாகலாம் அப்படிங்கிற இந்த ரெண்டு எண்ணம் Seeman உக்கு இருக்கு.
இப்படிலாம யோசிப்பாங்கன்றீங்க
ஆமா, ஒன்று Seeman வந்து Seeman ஐ யாராவது அடிக்கணும், இல்லைன்னா Seeman ஐ வழக்கு போட்டு கைது பண்ணணும் இப்படின்னு நினைக்கிற யாரு? Seeman தான், நாங்கள் இல்லை. இப்படி செஞ்சா மறுபடியும் பிரபலமாயிடலாம், மறுபடியும் பாத்தியா நான் பேசினேன் என் பேச்சை பிடிக்காம திமுக மேலே வழக்கு போட்டுருச்சு, நான் பேசினேன் என் பேச்சை தாங்கிக் கொள்ள முடியாம திமுக தொண்டர்களை தாக்கிட்டாங்க அப்படின்னு சோசியல் மீடியாக்கள் மூலம் பரப்பி மீண்டும் ஏதாவது அடுத்த ஒரு எலெக்ஷன்ல ஏதாவது ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கு, ஒரு ரெண்டு சீட்டை பிடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அந்த கனவு பலிக்காது. இவன் வந்து ஒரு மனநோயாளி.
அப்படிங்கிறீங்க.
உண்மை சொல்ல போனால் மனநோயாளிகள் அந்த மன ஆமாங்க மனநோயாளி உண்மையை பாதிக்க மனநோயாளி அப்படிங்கிறவங்க அதான் சொல்கிறேன், மனநோய் இல்லை நான் மனநோயாளி ஏன் சொல்கிறேன்னா, மனநோயால் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப உண்மையிலே அவங்கெல்லாம் நம்ம அவங்களாம் நம்ம ஆதரிக்கணும்.
மனநோயாளின்னு சொல்லுவாங்க. மனநோயாளிங்கிறது சரியா? இந்த மனநோயாளிங்கிறது சரியா? மனநோயாளிங்கிறது பொருத்தமா இருக்குமா?
நான் Seeman ஐ அப்படி தான் பார்க்குறேன். அவர் ரொம்ப மன அதுதான் அதான் ஆதரிக்கிறோம்.
அப்ப ஆதரிங்க.
அதனால தான் Seeman ஐ அடிச்சு கிடிச்சு போடாதீங்கடா, வழக்குகளுக்கு உள்ளதுக்கு போடுறாங்கன்னு சொல்கிறோம். அவனை அப்படியே கொண்டு போய் நல்ல மனநல காப்பகம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடணும். தேடி கொண்டு போய் Seeman ஐ கொண்டு விட்டுறணும். Seeman ஐ அவங்க கூட சுற்றுற ஒரு நாலு அல்லக்கைகள்லாம் கொண்டு விட்டுட்டீங்கன்னா நீங்கள் பாருங்கள், தமிழ்நாடு அமைதியாக இருக்கும், இப்படியான பிரச்சனையே இருக்காது.
இது தீர்வா சார்?
ஆமாங்க, நீங்கள் இங்கே பேசுறதுனால தான் நமக்கு கோவம் வருது. ஒரு மேடை போட்டு பேசுறதுனால தான் ஒத்தாங்க அம்மா அப்படின்னு பேசுறது, பிசுறுன்னு சொல்கிறது, ஒரு தலைவர்களை பற்றி மோசமாக அநாகரிகம் பேசுறது, இதெல்லாம் பார்க்க நமக்கு கோவம் வருது. இதையே ஒரு மணலை காப்பகத்தில் போய் உட்காந்துக்கிட்டு Seeman பேசினாட்டே பைத்தியக்காரன் பேசிட்டு இருக்கான்னு சிரிச்சுட்டு போயிருமா இல்லையா? அதுதான் விஷயம். நாங்கள் அதனால சொல்கிறோம், Seeman இன் பாதுகாப்பு கருதி Seeman ஐ கொண்டு போய் மணலை காப்பகத்தில் சேர்த்து விடுங்க.
நீங்க அரசியலுடைய கதையை முடிக்கல பாக்குறீங்க.
இல்லைங்க, நான் உண்மையை சொல்கிறேன். நீங்கள் யாராவது எந்த ஒரு தலைவராவது டே ஆமாடா நாங்கள் ஓத்தாங்கம்மா இருந்தாலும் அவங்கள பேசுவோன்னு எந்த தலைவர் பேசியிருக்காருன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
சரி, இறுதி என்னன்னு சொல்ல வர்றீங்க?
நீங்கள் இவ்வளோ நாள் கலைஞர் இழிவுபடுத்தி பேசுறீல்ல, கலைஞர் இப்படி மேடையில் பேசியிருக்காரு, அண்ணா இப்படி பேசியிருக்காரு, பெரியார் இப்படி பேசியிருக்காரு, ஜெயலலிதா இப்படி பேசியிருக்கிறாங்க, எம்ஜிஆர் இப்படி பேசியிருக்காரு, வைகோ இப்படி பேசியிருக்காரு, சொல்லு.
அப்படி சொல்ல முடியாது.
நான் கோத்தாங்க அம்மாலாம் பேசுவேன்டா, அதுதான் சொல்கிறேன்.
அப்ப அதனாலதான் நம்மளே அதை வந்து ஏற்கலங்கிறோம்.
நீங்கள் ஏற்கலை, அவன் வேணும்னு தான் பேசுகிறான்.
ம்
நீங்கள் கவனிச்சிங்களா, Seeman பேச பேச அந்த கூட்டம் கை தட்டுது. நான் உங்களை கோத்தாங்கம்மான்னு சொல்லுவேன்டா அப்படின்னு சொன்னால் கை தட்டுறான்.
தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. இல்ல, அது ஒரு மோசமான முன்னுதாரணத்தை மறுக்கல.
Kaliyamma Kaliyamma பிசுறு Kaliyamma பிசுறுன்னு சொல்லுவோம், அம்மா உசுறுன்னு சொல்லுவோம்டா அப்படின்னு சொல்றான், கை தட்டுறான். Kaliyamma அவன்னு சொன்னால் கை தட்டுறான். அப்போ இவங்க பாருங்க எப்படி ஜோம்பி கூட்டம் மாதிரி இருக்காங்க. இவங்க சுயமரியாதை இல்லாம ஒரு கூட்டம் மாதிரி இருக்காங்க. உண்மையிலே சுயமரியாதை இருந்துச்சுன்னா ஏன்டா கட்சியில் இருக்க ஒரு மாநில பொறுப்பாளர் Kaliyamma, அந்த Kaliyamma பார்த்து பிசுறுன்னு சொன்னது இல்லாமல் அவன் பேசுறாருன்னு இவங்க கோவம் வந்திருக்கா, எல்லாம் கை தட்டுறாங்க. கெட்ட வார்த்தையில கோத்தாங்கம்மான்னு மேடையில் பேசுறாரு, புடுங்கின்னு பேசுறாரே, மசுருன்னு பேசுறாரே, ஒரு தலைவரோடு பேசலாமா அப்படின்னு கோவம் வந்திருக்கா? இல்லை, கை தட்டுறாங்க. அப்போ Seeman எப்படி மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரோ அதே போல அவரின் பேச்சை கேட்டு பல பேர் மனநலம் பாதிக்கப்பட்டு அந்த கட்சியில போய் சேர்ந்திருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, சீமானையும் மனநல காப்பத்தில் விட வேண்டும். இப்படி கை தட்டுறாங்களே Seeman பேசுறதுக்கு, இவங்க அத்தனை பேரும் கொண்டு போய் மனநல காப்பத்தில் விடணும்.
ம்.
அப்பதான் தமிழ்நாடு அமைதியா இருக்கும் அப்படின்றக்காண்டி மக்கள் ஓரளவு நிம்மதியா இருப்பாங்க.
ஓகே.
நீங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா பொது வெளியில ஒருத்தர் ரெண்டு பேர் பிரச்சனை இல்லை, நிறைய பேர் பத்து பேர் இருந்தா என்ன ஆகும், பொதுமக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனால தயவு செய்து தமிழ்நாடு அரசு சீமானை ஒருபோதும் கைது செய்யக்கூடாது. ஏன்னா கைது செஞ்சால் நம்ம மறுபடியும் பிரபலமாகும் அப்படின்னு நினைக்கிறாப்புல, அதனால கைது செய்யக்கூடாது. அதே போல் யாரும் உணர்ச்சி வசப்பட்டு சீமானை தாக்கக்கூடாது. என்ன செய்யணும்னா அவரை கொண்டு போய் மனநல காப்பகத்தில் விடுவது மட்டும்தான் சரி. அதை அரசு செய்யணும், அரசு செய்யணும்.
அப்படின்னு சொல்றீங்க.
இதை என்னை போன்ற நபர்கள் தொடர்ந்து வலியுறுத்துறோம். இன்னும் வேணா கூட நாங்கள் வந்து இந்த கையெழுத்து வாங்குவோம்ல, ஒரு லட்சம் கையெழுத்து கையெழுத்து இயக்கமே நடத்தி நாங்கள் வேணால் ஒரு ஒரு லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி கொடுக்குறோம்.
கையெழுத்து இயக்கமா?
சீமானை மனநல காப்பாத்தில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வேணா ஒரு ஒரு லட்சம் பேர்கிட்ட, ஒரு லட்சம் பேர் இல்லை பத்து லட்சம் பேர் கையெழுத்து போடுவாங்க. அதுக்காக பத்து லட்சம் பேர்கிட்ட நாங்கள் கையெழுத்து வாங்கி தர்றோம், நீங்கள் மனநல காப்பாத்தில் சீமானை விட்டுருங்க.
என்னங்க சொல்றீங்க?
முதல்வர்களே, சீமானை மனநல காப்பத்தில் விட்டுருங்க, அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது.
இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல.
ம் ம்
ஆனாலும் நீங்க அப்படி அந்த விமர்சனம் வைக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். குறிப்பாக அந்த கட்சியின் தம்பியின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன்.
ம்
இந்த விவாத சொல்ல நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.